வெளியில தலைப்பை படிச்சிருப்பீங்க, சித்தர்கள் மறைத்த மாபெரும் ரகசியம், அதை வெளியிட்ட ஞானிகள். ஆமாங்க, சித்தர்கள் ஒரு தலைப்பெடுத்தா அதை பல விஷயங்களை மறைப்பாதான் சொல்லி வச்சிருப்பாங்க. வைத்தியம், வர்மம், ரசவாதம், அந்த மாதிரி பல கலைகளை சொன்ன சித்தர்கள் மறைச்சு சொன்னதெல்லாம் பரவாயில்ல. ஆனா இது தெரிஞ்சா எல்லாம் தெரிஞ்சதாகவும் அதை பத்தி ஒரு நிலை வர வரைக்கும் அதை பத்தி சுத்தமா சொல்றதையே மறைச்சிட்டாங்க. அந்த மாபெரும் ரகசியம் என்ன, அதை இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களுடைய இந்த முயற்சி உங்கள் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். இறைத்தன்மையை உணர்றதுக்கு நம்ம முன்னோர்கள் நான்கு படிநிலைகளை வச்சிருக்காங்க. அதுதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதுக்கு முன்ன பதிவுல நம்ம சரியை கிரியையை பத்தி ரொம்ப தெளிவா பார்த்திருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவங்க மறக்காம அந்த பதிவை பார்த்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ மீதம் இருக்கிற ரெண்டு மார்க்கம் யோகமும் ஞானத்தை பத்தி பார்க்கலாம். இந்த ரெண்டுத்துலயுமே ஒரு ஊர்ஜிதமான முடிவுக்கு வந்துடுவாங்க. என்னன்னா இறைத்தன்மை வெளியில இல்லை, உள்ளதான் இருக்கு. அதை நம்ம வந்து நமக்குள்ளேயே தான் தேடி அடையணும்ன்ட்டு முடிவுக்கு வந்து அந்த மார்க்கத்துல போறவங்க தான் யோகமும் ஞானமும். அதுலயும் ஞானம் என்றது உச்சக்கட்ட நிலைய பத்தி சொல்றது, அதாவது இரண்டு அல்லாததுன்னு அர்த்தம். ஆனா இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானத்துல நிறைய உள்பிரிவு இருக்கு. அந்த உள்பிரிவு என்னன்னா இந்த நாலே நாலாக்குள்ளேயும் இருக்கும். அதாவது சரியைக்குள்ள சரியை, சரியைக்குள்ள கிரியை, சரியைக்குள்ள யோகம், சரியைக்குள்ள ஞானம், கிரியைக்குள் சரியை, கிரியைக்குள் கிரியை, கிரியைக்குள் யோகம், கிரியைக்குள் ஞானம். அதே மாதிரி யோகத்துல யோகத்துக்குள் சரியை, யோகத்துக்குள் கிரியை, யோகத்துக்குள் யோகம், யோகத்துக்குள் ஞானம். அதே மாதிரி ஞானத்துக்குள் சரியை, ஞானத்துக்குள் கிரியை, ஞானத்துக்குள் யோகம், ஞானத்துக்குள் ஞானம். இத்தனை படிநிலைகள் தான். சரி, இவ்வளோ பிரிவுகள் எல்லாம் நம்ம போட்டு குழப்பிக்க வேணாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நிலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னு சொன்னோம்னா எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு இனத்தையோ எந்த ஒரு நாட்டையோ சார்ந்தவர்களாக இருக்க தேவையில்லை. நீங்க மனிதர்களா பிறந்துட்டாலே இந்த நான்கு நிலையையும் அடையலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நான்கு நிலைகளும் உங்களுக்கு ஒன்றுதான். எப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு அவனுடைய வாழ்க்கையில குழந்தை பருவம், நடுத்தர பருவம், வயோதிக பருவம், பருவநிலை மாற்றங்களை மாற்ற முடியாதோ அதே மாதிரி இந்த சரியை கிரியை யோகம் ஞானத்தையும் யாராலையும் மாற்ற முடியாது. இதோடைய உள்ளார்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் உருவ வழிபாட்டுல ஆரம்பிச்சு அரு உருவ வழிபாட்டுக்கு வந்து இறுதியா அரூப வழிபாட்டுக்கு வருவான். அதாவது எங்கும் நிறைந்த இந்த இயற்கை இறைத்தன்மைய எந்த ஒரு உருவமும் இல்லாம இறுதி நிலையில, அதாவது ஞான நிலையில வணங்குவான்றது தான் அர்த்தம். இப்போ நம்ம முழுக்க முழுக்க பகிர்ந்துக்க போறது ஞான மார்க்கத்தை பத்தி தான். சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா, சித்தர்கள் இந்த நான்கு நிலைகளை பத்தியுமே சொல்லியிருப்பாங்க. சரியை நிலையில இருக்கிறவங்களுக்கு அவங்க சொன்ன அர்த்தங்கள் புரியும், அந்த நிலையில தான் போவாங்க, அந்த பலனை தான் அவங்க அனுபவிப்பாங்க. கிரியையில இருக்கிறவங்க அந்த நிலையை பயன்படுத்தி அந்த முறையை பயன்படுத்தி அதுல என்ன அறிவுரை இருக்கோ அதே தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி யோகத்துக்கும் சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இறுதியா ஞானம் அப்படி அந்த ஒரு படிநிலையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஞானிகளுக்கு ஞான நிலையை பெறாதனால் தான் அவங்களுக்கு ஞானிகள் என்று கொடுத்தாங்க. ஞானிகள் வந்து முதல்ல இருந்தே வலியுறுத்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஞான நிலை. ஒரே விஷயம்தான், முதல்ல இருந்து அதையே திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இறைத்தன்மை எங்கும் உள்ளது, இறைத்தன்மை இல்லாத இடமே இல்லை. அதாவது சரியை கிரியை யோகம் வர வரைக்கும் ஒரு நிலையை தான் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஆழமா பாருங்க, இறைவன் எங்கேயோ இருக்கிறதாகவும் நான் என்னும் தான் வேற எங்கேயோ இருக்கிறதாகவும் அதை முயன்று அடைவதாகவும் நம்மளுக்குள்ள பதிவு ஆகி இருக்கிற ஒரு பெரும் மாயை தாங்க. அந்த மாயை தான் அறியாமைன்னு சொல்றாங்க. நாம் என்னவா இருக்கோன்ட்டு தெரிஞ்சிக்காம ஒரு அறியாமை தான் இது. யோகத்திலேதான் நம்ம என்னதான் இறைத்தன்மை நம்மளுக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் நாம தனியா இருக்கிறதாலும் இறைத்தன்மை தனியா இருக்குதுன்ட்டு நினைச்சுக்கிட்டு நாம் முயன்று சென்று இறைத்தன்மையை அடைகிறோம் என்ற ஒரு நினைப்போடு இருக்கிறது தான் யோகம். இங்க ஒரு இருமை என்ற ஒரு தன்மையை வந்து பார்க்க முடியுது. ஆனா இந்த ஞானம் என்ற ஒரு நிலையை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அத்வைதத்தை சொல்றது. அத்வைதம்னா இறை தன்மையும் நானும் வேறில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்றதுதான் ஞான நிலை. அப்போ சித்தர்கள் சரியை கிரியை யோகம் அப்படி என்ற மூன்று நிலை வர வரைக்கும் ஒரு பெரிய உண்மையை வந்து மறைச்சிருப்பாங்க. வேணுமென்ட்டு மறைச்ச விஷயம் இல்லை, படிப்படியா போகட்டும். எடுத்த உடனே அந்த பேர் உண்மையை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா ஞானத்துக்கு வந்துட்ட அப்புறம் பேர் உண்மையை உடைப்பாங்க. ஒன்றே தெய்வம் அன்ட்டு அகத்தியர் சொல்லியிருப்பாரு. எல்லா பொய்யையும் உடைச்சி எல்லா மறைப்புகளையும் உடைச்சி அருமையா எழுதியிருப்பாரு. தானென்றே தானே தான் ஒன்றே தெய்வம் என்று. அதே அகத்தியர் சித்தர் ஞான மார்க்கத்துல ஒரு பாடல் வழி எழுதியிருப்பாரு. உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி கர்த்தாவை தான் என்று தோண விட்டார் கபட நாடகமும் மேதம் சேர்த்து சத்தாக வழியாக சேர்ந்தோர்க்கெல்லாம் சகியுடனே வெகும் தர்க்கம் பொருள் பால் பாடி. இந்த அகத்தியர் ஞானம் எடுத்து படிச்சீங்கன்னா அது வரிசையா சொல்லியிருப்பாங்க, என்னென்ன மறைப்புகள் செஞ்சாங்க, அதை எப்ப விலக்கி விட்டாங்க, உண்மை என்ன பொய் என்னன்ட்டு ரொம்ப தெளிவா எழுதியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரே ஒரு பாடல் தான் நான் சொன்னேன், அந்த பாடல்ல எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க பாருங்க. உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி இந்த மாயையை நாங்களே உண்டு பண்ணோம் என்று சொல்லியிருக்காரு. கர்த்தாவை தான் என்று தோண ஒட்டா கபட நாடகமாக மேகம் சேர்த்து. கர்த்தா அதாவது கிரியேட்டர், எல்லாத்தையும் படைத்து காத்து ரட்சித்து அழித்து புதுப்பித்து மீண்டும் படைப்புல ஆரம்பிக்கிற இந்த வாழ்க்கை சக்கரத்துல கொண்டு போயிருக்கிற கர்த்தா, அந்த இறைத்தன்மை எனும் பேராற்றல் என்றது உண்மை தான் தான், அது நம்முள் தான் இருக்கிறது. அந்த இறைத்தன்மை தான் நீங்களாக உருவெடுத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு விஷயத்த தோண ஒட்டா, அதாவது உங்க மூளையில உணர முடியாத அளவுக்கு கபட நாடகமாக மேகம் சேர்த்து. கபட நாடகம்னா என்ன? பொய் பொருட்டு மறைத்தல், உண்மையை சொல்லாம மறைச்சு வைக்கிறது. அப்படி கபடம் செய்து மேகம் சேர்த்தனா மாயைகள், புதுசு புதுசா என்ன கதைகள் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு கதையை சொல்லி சொர்க்கம் நரகம் வெவ்வேறு தனித்தனியா இருக்கிறதாகவும், இறைவன் வேற எங்கேயோ சொர்க்கத்துல இருக்கிறதாகவும் வானத்துல இருக்கிறதாகவும் ஒரு விதமான மன மாயையை பயத்தை உண்டு பண்றது. இது எல்லாமே இந்த வேதங்கள் உண்டு பண்றதுக்காக நாங்க செஞ்சது. சத்தாக வழியாக சேர்ந்தோர்க்கெல்லாம் சதியுடனே வெகு தர்க்கம் போரும் பாரேன். தர்க்கம்னா இறைவன், இறைவன் தான் ஒன்று. அப்படி இருந்த வழியில இருக்கிறவன் கூட புதுசு புதுசா இந்த மாதிரி விஷயங்களை உண்டு பண்ணி சதியுடனே வெகு தர்க்கம் பல வேற்றுமைகளை உண்டு பண்ணாங்க. சாதி குலங்கள் எல்லாம் எப்படி உண்டு பண்ணோம், சாஸ்திரங்கள் எப்படி உண்டு பண்ணோம், தொழில் எப்படி உண்டு பண்ணோம், யாருக்காக பண்ணோம், அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. இதை படிக்க படிக்க உங்களுக்கே புரிய வரும். பத்தாக சைவருக்கு ஒப்பனையும் செய்து பாடினார் சாஸ்திரத்தை பாடினாரே. சைவர்களுக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களை புனைப்பு பண்ணி அழகா எழுதி கொடுத்தோம்.
இந்த மாதிரியே பல கதை காவிய சாஸ்திரங்களை நாங்க உண்டு பண்ணோன்ட்டு சொல்லியிருப்பாரு. வெளிப்படையா விஷயம் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ஞான பாடல்களையே வந்து அகத்தியர் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க தான் முழுக்க முழுக்க இறைத்தன்மையில இருக்கிறவங்க, இறைத்தன்மை உங்களுக்குள்ள என்ன மாதிரி இருக்கு, இதை எப்படி நீங்க அடையணும் சொல்லியிருப்பாங்க. ஞான மார்க்கம் வந்து இயற்கை தன்மத்துல மறைப்பே இல்லாம வெட்ட வெளியில சொல்றதுதாங்க. ஞான மார்க்கத்துல எப்பயுமே வந்து ஒரு உண்மைத்தன்மை, ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும். அது உங்களையே உணர்த்தும் போது பிரபஞ்சத்துடைய ஆரம்ப புள்ளிலிருந்து அந்த பிரம்மாண்ட கோள்கள்ல இருந்து என்னமா இருக்கு, எந்த தன்மையில் இருக்கிறதுன்ட்டு வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஞான வழியில வரத்துக்கு பெரிய சாதகமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க யாருன்ட்டு உங்களை நீங்களே உணர்ந்துக்கிட்டு நீங்க யாருன்ற தன்மையிலேயே நீங்க இருக்கணும். ஞானம் சுலபமாக மலர்ந்து விடும். நீங்க ஞான நிலையை அடைவீங்க. நீங்க ஒரு ஞானியாக மாற முடியும், வேற வழி இல்லை. உச்சகட்டமான உண்மையான நிலை வந்து ஞான மார்க்கம். ஆன்மீகத்துல உச்சகட்டமான ஒரு ஞான மார்க்கம் எவ்வளோ பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உள்ளேயும் உங்களுக்கு சுற்றி இருக்கிற விஷயங்களும் ஒரு கூர்ந்து கவனித்து உணர்ந்து கொள்ளும் ஒரு தன்மை இருந்தா போதும், நீங்க ஞானம் அடையிறது மிக சுலபம். நீங்க ஞானம் என்பது முழுக்க முழுக்க உணர வேண்டிய ஒரு விஷயம். நீங்க மௌனமா இருந்து அதை உணர்ந்து போனீங்கன்னா நீங்க வந்துட்டு ஞானம் அடைய வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு ஒரு சிலர் தான் வந்து அதுக்கு சரியான பாதை முறைகளை வந்து வகுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு சரியான குருவை நீங்க தேர்ந்தெடுத்து அந்த பாதையில நீங்க போறது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படி ஒரு கடலுக்குள்ள இருக்கிற மீனுக்கு தாகமே எடுக்காதோ, தண்ணின்னா என்னதுன்னு கேள்வி இருக்காதோ, அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்கள் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எப்படி அந்த கடல் வந்து முழுக்க முழுக்க நீரால் நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்ட நீருக்கு மத்தியில பல்லாயிரம் கோடி உயிரினங்கள் வாழுதோ, இந்த அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்சம் இறைத்தன்மையால் உருவாக்கப்பட்டுள்ளது. சுத்த சிவவெளின்னு சொல்றது அது எங்கேயோ இருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நம்ம கிட்டதான் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடைத்தான் நம்ம ஆத்மஸ்வரூபமா இருக்கு. மீனுக்கு எப்படி கடலை பத்தி எந்த கேள்வியும் இல்லையோ, தண்ணியை பத்தி கவலை இல்லையோ, தாகமே இல்லையோ, அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல வாழ்ற மனிதனாகிய நமக்கு இறைத்தன்மையான கேள்வியும் இல்லை, அப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு சிந்தனையும் இல்லை. நம்மளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ன்றும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம மன மாயைகள் அப்படிப்பட்டது, உண்மையை உணரவே விடாது. ஆனா நம்மளுக்கு புரிஞ்சாலும் புரியலினாலும் நம்மளை சுத்தி பத்து திக்கும் விரிஞ்சு இருக்கிறது தாங்க இறைத்தன்மை. இறைத்தன்மையாக தான் நம்ம இருக்கோம்.
இறைத்தன்மையை தான் எல்லாமாவும் இருக்கு, நம்ம சுத்தியும் இருக்கு. முன்னூத்தி அறுபது டிகிரியும் இறைத்தன்மையால் மட்டும்தான் நிரப்பப்பட்டு இருக்கிறோம். நம்மளுடைய உள்ளும் புறம்புமே இறைத்தன்மையால் மட்டுமே தான் நிரப்பப்பட்டிருக்கு. இதைதான் ஞான மார்க்கத்தின் நூறு சதவீதமான உண்மை. அப்ப பாருங்க, இந்த மாபெரும் ரகசியத்தை தான் சித்தர்கள் சரியை, கிரியை, யோகம் என்ற மூன்று நிலையில மறைச்சி நம்ம கர்ம வினைப்படி ஒருவன் ஞான நிலைக்கு வந்துட்டான்னா அவனுக்கு வெளிப்படையா வெட்ட வெளிச்சமா வெளி கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க. அவன் கர்ம வினை கழிஞ்சா மட்டும்தான் அது ஞானம் என்ற இறைத்தன்மை என்ற ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியும். தான் யார் என்ற ரகசியத்தையும் புரிஞ்சுக்க முடியுது. அதுவரையில் இந்த மாபெரும் உண்மை மறைக்கப்பட்டுதான் வைக்கப்படுகிறது. சித்தர்கள் இந்த உண்மையை மறைச்சாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, சரியான மனிதர்கள் கிட்ட தான் இந்த உண்மை போய் சேரணும்ன்ற ஒரு மேன்மையான நோக்கத்தோடு தான் இதை செஞ்சிருக்காங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கு அனுப்புங்க, ஷேர் செய்யுங்க, பார்க்க சொல்லுங்க. இதை மாதிரி நிறைய இன்னும் சிறப்பான பதிவுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.